மக்கள் நேரடியாகவே அவங்களுடைய குறைகளை சிஎம் கிட்ட சொல்ற மாதிரி தான் வடிவமைச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க கொண்டு வந்திருக்கிற இந்த புதிய மக்கள் கண்காணிப்பு திட்டம் அப்படிங்கிறது எந்த விதத்துல மாறுபட்டிருக்கும்னு கேக்குறேன். புதுசுல எந்த ஒரு சில திட்டங்கள்லாம் ஆரம்பிச்ச புதுசுல நல்லா இருக்கு, மக்கள் மத்தியில பெருத்த வரவேற்பு, பெரிய அளவிலான வரவேற்புகள் இருக்கு. இருந்தாலும் நாளடைவுல பாத்தீங்கன்னா அதை மக்கள் வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஒரு திட்டம் கொண்டு வந்ததே காணாமல் போயிடுது. அது குறித்து என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரிதான் உங்களோட திட்டமும் இருக்குமா?
ஒரு கோவம் வருது. இப்போ நீங்கள் வந்துட்டு எனக்கு 3 தடவை சொல்லியும் அது எடுக்கல அப்படின்னா அவரை தாண்டி அந்த பேரூராட்சி தலைவர்னு ஒருத்தர் இருப்பார், நகராட்சி தலைவர், அவர்கிட்ட போய் இவர் இந்த குப்பையை எடுக்கல அப்படின்னு உங்களால் கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா?
முடியாது சார்.
அப்ப நீங்க கேட்காம இருக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு அவர் மேல் இருக்கும் மரியாதை அல்லது அவர் மேல் இருக்கும் பயம்?
நிச்சயமா அவர் மேல இருக்கும் பயமா தான் sir இருக்கு.
Okay, so do you think you are in a democratic country? 1947க்கு முன்னாடி வெள்ளைக்காரங்களை பார்த்து பயந்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம வெள்ளை சட்டை போறவங்களை பார்த்து பயந்துட்டு இருக்கோம். So yes or no?
S,
10 பேர் எலெக்ஷன்ல நிற்கிறாங்க. ஓகே, நீங்க ஒருத்தருக்கு ஓட்டு போடுறீங்க, 9 பேர் நிராகரிக்கிறீங்க. எதன் அடிப்படையில் ஒருத்தர் அங்கீகரிக்கிறீங்க, எதன் அடிப்படையில் 9 பேர் நிராகரிக்கிறீங்க? ராம ஆண்டாலும் கவலை இல்லை, ராவண ஆண்டாலும் கவலை இல்லை. என் பொழப்பு பார்க்கறதுக்கு நான் விடிஞ்சா நான் வந்துட்டு ஓடணும். ஓகேவா? யார் ஆண்டாலும் நான் பாடுபட்டாதான் எனக்கு தெரியும். இப்போ நீங்க வந்துட்டு நீங்க அதை கேட்கலாம், அதை சரி செஞ்சு கொள்ளலாம் அப்படின்னா அது அந்த வாக்களிக்காதவர்களை திருப்திப்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா திருப்திப்படுத்தும் சார்.
ஓகே, எங்களோட திட்டத்துக்கு வரவே டிமாண்ட் இருக்கு அப்படின்னு தான் நான் வந்துட்டு ஃபீல் பண்றேன். ஒரு ஆஸ் அ பிசினஸ் மேனா நான் வந்துட்டு சொல்றேன். சமுதாய கருத்து புரட்சி உயர்த்த நாங்கள் இங்கே வரல. இந்த இடத்துல நீ 20 ரூபாய் ஏமாத்தினாலும் ஏமாத்துறதா, ஒரு அரசியல் தலைவர் வந்து 2 கோடி ஏமாத்தினாலும் ஏமாத்துறதா, குற்றம் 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 ஒண்ணுதான் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா சார். அனைவருக்கும் வணக்கம். எங்கள் நிறுவனத்தினுடைய பெயர் மகதி பொலிட்டிக்கல் சாஃப்ட்வேர் சொல்யூஷன். நான் அருள்மதி, இந்நிறுவனத்தினுடைய மீடியா மேனேஜர். மக்களுக்காக, மக்களின் ஜனநாயக உரிமைகளை பெற்றுத் தருவதற்காக மக்கள் கண்காணிப்பு திட்டம் என்ற திட்டத்தை உருவாக்கியுள்ளோம். இது உண்மையிலேயே மக்களுக்காக உருவாக்கப்பட்டதா? மக்கள் அனைவரும் எதிர்பார்க்கும் திட்டமாக இருக்குமா? மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுமா? அல்லது லாப நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டதா? இப்படி பல கேள்விகள் நம்மிடம் உள்ளன. இது குறித்து விரிவான தகவல்களை தர நம்முடன் இணைந்துள்ளார் எங்கள் நிறுவனத்தின் CEO திரு செந்தில்ராஜா அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய உள்ளது, வாருங்கள் கேட்கலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
மக்கள் கண்காணிப்பு திட்டம்னா என்ன, அதனுடைய நோக்கங்கள் குறித்து சொல்லுங்க சார்.
இன்றைய காலகட்டத்தில் வந்துட்டு மக்கள் தங்கள் அடிப்படை சமுதாய அடிப்படை தேவைகளுக்கான குறைகளை சொல்றதுக்கு நிறைய ஆப் இருக்கு. பட் ஆனால் மக்கள் கண்காணிப்பு திட்டம் அப்படிங்கிறது தங்கள் அடிப்படை தேவைகளுக்கான குறைகளை அரசியல் தலைவர்கள்கிட்ட நேரடியாக சொல்ற மாதிரி இந்த திட்டம் வந்துட்டு வடிவமைக்கப்பட்டிருக்கு.
புரியுது சார். ஆனா இதுல நீங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே தமிழக அரசு பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முதலமைச்சரோட அந்த நேரடி சிஎம் செல் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது மக்கள் நேரடியாகவே அவங்களுடைய குறைகளை சிஎம் கிட்ட சொல்ற மாதிரி தான் வடிவமைச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க கொண்டு வந்திருக்கிற இந்த புதிய மக்கள் கண்காணிப்பு திட்டம் அப்படிங்கிறது எந்த விதத்துல மாறுபட்டு இருக்கும்னு கேக்குறேன்.
ஏற்கனவே இருக்கிற எக்ஸிஸ்டிங் திட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள் சொல்ற குறைகள் வந்துட்டு ஒரு அரசாங்கத்துறை ஓகே இருக்கும். அந்த அரசாங்கத்துறையில நீங்க கொடுக்குற குறைகள் வந்துட்டு முறையாக பகிரப்பட்டு சரியான ஃபாலோ அப் செய்யப்பட்டு உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணி அவங்க வந்துட்டு பண்றாங்க. அந்த கன்சாலிடேட் ரிப்போர்ட் வந்துட்டு எடுக்கிறாங்க. கரெக்டுங்களா? பட் ஆனால் இங்கே நீங்கள் அதை குறை சொல்ற குறையை வந்துட்டு உள்ள சொல்றதுக்கு நீங்கள் வந்துட்டு நிறைய ஸ்டெப்ஸ் வந்துட்டு ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். ஒரு எளிய மக்கள் பாமர மக்கள் வந்துட்டு தங்களோட குறைகளை வந்துட்டு உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் இந்த மாதிரி சிஎம்செல் ஆப் எல்லாம் வந்துட்டு ஒரு வெப்புக்குள்ள போய் ஆட் பண்ணி இல்லை ஒரு இன்னொருத்தருடைய உதவியோ நாடி செய்யற மாதிரி இருக்கு. பட் ஆனால் இந்த மக்கள் கண்காணிப்பு திட்டங்கிறது ஒரு பாமரரும் எளிதில் தங்களது குறைகளை குறைந்த நேரத்தில், இந்த குறைந்த நேரத்துங்கிறத நான் வந்து ரொம்ப அழுத்தி சொல்றேன், அதை நான் உங்களுக்கு திட்டத்தை செயல்பாடுகள் விளக்கும் பொழுது உங்களுக்கு புரியும். ஸோ குறைந்த நேரத்தில் எளிய முறையில் பாமரரும் தங்களது கருத்துக்களை அரசாங்கத்திடம் அரசியல் தலைவரிடம் தெரிவிக்கும் வகையில் எடுத்துக்கிறது தான் எங்களோட பெரிய வேலை.
உங்களோட பதிலுக்கு நன்றி சார். இப்போ என்னன்னா, நம்ம தமிழக அரசா இருக்கட்டும், மத்திய அரசா இருக்கட்டும், மக்களுக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வராங்க. அது ஆரம்பத்துல மக்களால வரவேற்கப்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அதோட ஆரம்பிச்ச புதுசுல எந்த ஒரு சில திட்டங்கள்லாம் ஆரம்பிச்ச புதுசுல நல்லா இருக்கு, மக்கள் மத்தியில பெருத்த வரவேற்பு, பெரிய அளவிலான வரவேற்புகள் இருக்கு. இருந்தாலும் நாளடைவுல பாத்தீங்கன்னா அதை மக்கள் வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஒரு திட்டம் கொண்டு வந்ததே காணாமல் போயிடுது. அது குறித்து என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரிதான் உங்களோட திட்டமும் இருக்குமா?
இது ஒரு அருமையான கேள்வி. ஓகே, ஸோ இந்த கேள்விக்கு வந்துட்டு நான் நீங்க கேட்ட கேள்வியோட அடிநாதம் என்னன்னா, ஒரு புதுசா ஒரு திட்டம் வருதுன்னா அந்த திட்டத்துக்கான தேவை இருக்கா, இதுதானே உங்க கேள்வியோட அடிநாதம்.
ஆமா சார்.
கரெக்டுங்களா? என்னோட புரிதல் கரெக்டாக இருக்குங்க. அப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ எனக்கு தேவையில்லாமல் ஏற்கனவே வந்துட்டு சுதந்திர காலம் 1950 நம்ம முதல் எலெக்ஷன்ல இருந்து இப்போ வரைக்கும் there are n number of schemes are there. And கடந்த ஆண்டு பட்ஜெட்ல கூட 204 ஸ்கீம்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி குறைவு இருக்கு, நிறைய ஆப்ஸ் வந்துட்டு இருக்கு. அதை தாண்டி இது என்ன மாறுபட்டு இருக்குது, மக்கள் உண்மையிலேயே இது வந்துட்டு கனெக்ட் பண்ணிக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்குறீங்க. ஸோ அதுக்கான பதிலை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம தேவை இருக்கான்னு பார்த்துருவோமா? தேவையில்லைன்னா நம்ம வந்து கொடுக்கணும். இந்த தேவை இருக்கா இல்லைங்கிறத வந்து ஒரு சிறந்த சின்ன எக்ஸாம்பிள் வழியாக பார்க்கலாம். Let's say ஒரு குப்பை, ஓகே, அருள் நீங்கள் ஒரு இடத்து நீங்கள் ஒரு தெருவில் வசிக்கிறீங்க இல்லையா? ஸோ உங்கள் தொகுதியில் நீங்கள் வெளியில் இப்போ நீங்கள் காலையில் 4 பணிக்கு கிளம்புறீங்க, பார்க்கும்போது உங்கள் தெருவில் ஒரு குப்பை இருக்குது, கரெக்டாக? அந்த குப்பையை எடுக்கல. ஓகே, நீங்கள் வந்துட்டு நீங்கள் நினச்சா உங்கள் தெரு வார்டு கவுன்சிலர்கிட்ட போய் நீங்கள் சொல்லலாம். ஆனால் அந்த வார்டு கவுன்சிலர் அப்படிங்கிறவர் வந்துட்டு ஒரு திடகாத்திரமான மனிதர். ஓகே, உங்களுக்கு தெரியும், அரசியல் ஒரு எதற்கும் துணிந்த ஒரு ஆளுமை மிகுந்த சக்தி. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், சரியா? அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அவர்கிட்ட போய் கேட்க முடியுமா? இணைய தேதியில கண்டிப்பாக கேட்கலாம், கரெக்டாக? நீங்கள் போய் கேட்குறீங்க அப்படின்னா அவரோட பதில் என்னவா இருக்கும்?
எடுக்க சொல்றேன், நான் உங்களுக்கு சொல்லி கிளியர் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரியான பதில் வரும்.
கண்டிப்பா. ஏன்னா அவர் உங்கள்கிட்ட வந்து அடுத்த தடவை ஓட்டு வாங்கணும், அவர் அந்த பதில தான் சொல்லி ஆகணும். ஓகேங்களா? அவர் எவ்வளவு பெரிய கோவக்காரராக இருந்தாலும் திடகாத்திரமான மனிதராக இருந்தாலும். ரெண்டாவது நாள் பார்க்குறீங்க குப்பை எடுக்கல. இப்போ நீங்கள் போய் அவர்கிட்ட போய் என்ன கேட்பீங்க?
இரண்டாவது நாளும் நீங்க இந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க சார், ஆனா இது வரைக்கும் கிளியர் பண்ணல, அது என்னன்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி கேட்பேன்.
கேள்வி. அப்போ நீங்கள் கேட்குறீங்க, அப்போ அவரோட பதில் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் சொல்றேன், ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் மறுபடியும் சொல்றேன்.
ஓகே, இப்போ ஓகே, இப்போ நீங்கள் மூணாம் நாள் பார்க்குறீங்க, குப்பை வந்துட்டு எடுக்கல. ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு கோவம் வருது. இப்போ நீங்கள் வந்துட்டு நான் 3 தடவை சொல்லியும் அதை எடுக்கல அப்படின்னா அவரை தாண்டி அவன் பேரூராட்சி தலைவர்னு ஒருத்தர் இருப்பார், நகராட்சி தலைவர் இருப்பார், அவர்கிட்ட போய் இவர் இந்த குப்பையை எடுக்கல அப்படின்னு உங்களால் கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா?
முடியாது சார்.
கண்டிப்பாக முடியும். நம்ம சிஸ்டத்தில் அதுக்கான வழிவகைகள் இருக்கு. நம்ம நீங்கள் முடியும். ஓகே, முடியாதுங்கிறதுக்கான காரணம் என்ன வரும்? ஏன்னா முடியறதுக்கு நிறைய கம்ப்ளைண்ட் பாக்ஸ் இருக்கு, கம்ப்ளைண்ட் பாக்ஸ் இருக்கு, நிறைய இருக்கு, எல்லாமே முடியும்.
முடியாதுங்கிறது
நான் என்ன சொல்ல வரேன்னா, it is not impossible one, it is a possible one.
அதாவது முடியும்
முடியும், நம்மளால பண்ண முடியும்.
முடியும், ஆனால் முடியாது, பண்ண மாட்டோம்.
பண்ண மாட்டீங்க, பண்றதுக்கு வழிவகைகள் இருக்கு, ஒத்துக்கிறீங்களா?
அதை தான் முடியாது. ஒத்து
There are n number of systems are there. Okay, you can directly raise a complaint, but you won't do the complaint, correct? இப்போ நீங்கள் ஃபோட்டோ எடுத்து போடலாம். ஓகே, இவர் எங்கள் ஏரியா கவுன்சிலர் அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. ஒரு யூடியூப் சேனலில் வந்துட்டு நீங்கள போட்டுவிட்டா அது மேலே இருக்கிற இவரை தாண்டி மேலே இருக்கிற ஒரு கவனத்துக்கு போவோம், அவர் செய்யலை அப்படிங்கிறது ஈஸியாக தெரியும். மீடியா இருக்கு இல்லையா, சோசியல் மீடியா இருக்கு, ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாமே. ஆப்லாம் நீங்கள் உள்ள போகணும் அவசியம் இல்லையா, அது கையில் யூடியூப் வீடியோ வச்சிருக்காங்க, பண்ணிடலாம் இல்லையா? பண்ணால் என்ன பின்விளைவு வரும்னு நினைக்கிறீங்க?
ஒரு நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும்ன்ற ஒரு பயம் வரும்.
ஒரு காமன் மேன் பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு பயம்.
நம்மள ஏதாவது செஞ்சிருவாங்க, நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும், இதனால நம்ம ஏன் கேட்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு
ஓகே, அதாவது அதனால நம்ம பாதிக்கப்பட்டாலும் நம்ம சகிச்சுட்டு கடந்து போயிடணும் இல்லையா? அப்போ அது நீங்க கேட்காம இருக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு அவர் மேல் இருக்கும் மரியாதை அல்லது அவர் மேல் இருக்கும் பயம்.
நிச்சயமா அவர் மேல இருக்க பயமா தான் சார் இருக்கும்.
ஓகே, ஸோ ஆனா உண்மையிலேயே வந்துட்டு அவர் எதுவும் பண்ணாம கூட இருக்கலாம், கரெக்டா? நமக்கு எதுப்பா வந்து அவர், நான் என்ன சொல்றேன்னா அவரை வந்து கெட்டவரா நான் வந்துட்டு பிரயோகப்படுத்தல. நமக்கு தெரியுது ஒரு இனம் புரியாத பயம், நமக்கேன் வம்பு அப்படிங்கிற. 1947க்கு முன்னாடி நம்ம ஒருத்தவங்களை பார்த்து பயந்துட்டு இருந்தோம். அது யாருன்னு தெரியுமா?
வெள்ளைக்காரங்க.
ஓகே, இப்போ நாம 1947க்கு முன்னாடி வெள்ளைக்காரங்களை பார்த்து பயந்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம வெள்ளை சட்டை போறவங்களை பார்த்து பயந்துட்டு இருக்கோம். சரி, எஸ் ஆர் நோ?
Yes sir.
அப்போ 1947க்கு முன்னாடி அடிபட்டு மிதிப்பட்டு உயிரை கொடுத்து நம்ம வாங்கின சுதந்திரம் மற்றும் குடியுரிமை இப்போ do you think you are in a democratic country? என்னுடைய சுதந்திரம் வரையறுக்கப்பட்ட வரையில் இருக்கும் வரைக்கும் நான் சேஃப், கரெக்டா?
Okay sir.
So do you think you are in a democratic country? ஒரு சாதாரண ஒரு விஷயத்த எனக்கான அடிப்படை, நான் எதுக்கு வந்துட்டு நம்ம நீங்கள் எதுக்கு வரி கட்டுறீங்க?
நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்றதுக்கு அரசாங்கத்துக்கு வரி கட்டணுமே நம்ம கட்டுறோம் சார். ஒரு தனி
உங்கள் குழந்தை வரி கட்டுறாங்களா?
இல்லை,
உங்கள் குழந்தை வாங்குற பென்சில், பேனா, ரப்பர் அது எல்லாமே வந்துட்டு விற்பனை வரி போட்டு தான் வந்துட்டு வாங்குறாங்க. ஒரு 2 ரூபாய் இருந்தால் கூட வரியிலே டைரக்ட் டேக்ஸ், இன்டைரக்ட் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இவ்வளவு வரிகள் வந்துட்டு நம்ம செலுத்துகிறோம். இப்போ பிறந்த குழந்தைக்கு வாங்குற துணியிலேருந்து இறந்தவர்களுக்கு போடும் கோடி வரைக்கும் நம்ம வந்துட்டு டேக்ஸ் கட்டி தான் நம்ம வாங்குறோம், கரெக்டுங்களா? அப்படி நம்ம கட்டுற டேக்ஸ் ஆனது எதுக்குன்னு நினைக்கிறீங்க?
நமக்கு தான், மக்களுக்காக தான் சார் இது.
மக்களுக்காகனா எனக்கு புரியல, கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்ல முடியுமா?
அதாவது நம்ம கிட்ட வரி வாங்கி பொதுமக்களுக்கே அதை திரும்ப பண்ணுவாங்க அரசாங்கம்.
அதாவது பிரிட்ஜு பாலம் கட்டலாம்,
ஏதாவது ஒரு மெட்ரோவா இருக்கலாம், இல்ல வந்து அரசாங்கம் சார்ந்த மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு ரயில்வே துறையில அந்த பணத்தை செலவு பண்ணலாம்.
மெட்ரோ போடலாம். அப்போ நீங்கள் வந்துட்டு அங்கே தான் போறீங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு எடுத்த எடுப்புல எங்கே போறீங்கன்னா வல்லரசுக்கு போயிட்டீங்க, கரெக்டா? வணிக வளாகம், வணிகமயமாதல், பெட்ரோல், அப்படி நீங்கள் பெருசாக போறீங்க. நான் என்ன சொல்கிறேன், மொதல் படி ஏறிட்டு ரெண்டாவது படி போங்கன்னு சொல்கிறேன், கரெக்டா? மொதல் படி சுத்தமாயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? டு you think சிங்கப்பூரில் இருக்கிற, யூஎஸ்ல இருக்கிற ஒரு சிட்டிசனை காட்டிலும் நம்ம வந்துட்டு வரி அதிகமாக கட்டுறோம்? Say yes or no?
Yes sir.
So do you think நம்மளோட சுற்றுச்சூழ்நிலையும் அவங்களோட சுற்றுச்சூழ்நிலையும் சரியாக இருக்குது, ஈக்குவலாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல சார்.
அப்போ ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. Agree, disagree?
Agree.
Okay. அப்போது நான் என்ன இப்போ பேசிக்காக வந்துட்டு இந்த வரி பணத்தை வந்துட்டு எதுக்காக செலவு பண்ணணுன்றது வந்துட்டு ஒரு கேள்வியாக இருக்குது. இந்த கேள்வி வரத்துக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்றேன், கரெக்டுங்களா? ஓட்டு வந்துட்டு எலெக்ஷனுக்கு ஓட் பண்ணுறீங்க, கரெக்டாக? எதன் அடிப்படையில் நீங்கள் ஓட் பண்ணுறீங்க?
ஏதாவது ஒரு அடிப்படை தேவைகள்ல நம்மளோடது நிறைவேற்ற மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான் சார் எங்களுக்கு.
இல்லை, நான் என் கேள்வியை நான் திரும்பி ரீஅட்டேட் கொஞ்சம் தெளிவாக வைக்கிறேன். 10 பேர் எலெக்ஷனில் நிற்கிறாங்க, ஓகே. நீங்கள் ஒருத்தருக்கு ஓட்டு போடுறீங்க, 9 பேர் நிராகரிக்கிறீங்க. எதன் அடிப்படையில் ஒருத்தர் அங்கீகரிக்கிறீங்க, எதன் அடிப்படையில் 9 பேர் நிராகரிக்கிறீங்க?
அந்த ஒருத்தர் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய மாட்டாரா? நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த தேவை, அது வந்து சாலையா இருக்கலாம், இல்ல போக்குவரத்தா இருக்கலாம்.
ஓகே, ஹானஸ்டாக சொல்லுங்க. நீங்கள் இப்போ வந்துட்டு உங்களோட தொகுதியில் இருக்கிற வேட்பாளரை பார்த்து நீங்கள் வந்துட்டு ஓட்டு போடுறீங்களா, இல்லை பெரும்பான்மைன்னு சொல்கிறேன்? வெகு சிலர் வந்துட்டு அனலைஸ் பண்ணுறாங்க, நான் வந்து பெரும்பான்மையினர் வந்துட்டு நான் பேசுகிறேன். ஸோ மேலே இருக்கிற அரசியல் தலைவர்கள், கட்சிகள், அவர்கள் கொள்கைகள், கோட்பாடுகள், அரசியல் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அவற்றை காலகட்டத்துக்கு ஏற்ப அவர்கள் சேர்த்து ஓட்டு போடுறாங்களா, இல்லை வேட்பாளர்களை பார்த்து ஓட்டு போடுறாங்களா? எது வந்துட்டு அதிகமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுறவங்க அதிகமா இருக்காங்க சார் இப்போ.
கரெக்ட். நீங்கள் வாக்காளர்கள் வகையில் பார்த்தீங்கன்னா கட்சிக்கு ஓட்டு போடுறவங்க கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, ஜாதிக்கு ஓட்டு போடுறவங்க ஜாதிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, காசுக்கு ஓட்டு போடுறவங்க காசுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. நான் அந்த அடுத்தது there are different voters, okay. And அதையும் தாண்டி நோட்டா கூட்டு போகிறாங்க, எனக்கு அஜிடேஷன் இருக்குவாங்க, இந்த நியூட்ரலைஸ்டு மைண்ட், இவங்க வந்தால் நீங்கள் சொன்னீங்களே இவங்க வந்தால் நல்லது செய்ய மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கிற அந்த ஒரு 15% வாக்காளர்கள் இருக்காங்க. அவங்க தான் வெற்றி தோல்வி நினைக்கிறாங்க. அவங்க எந்த பக்கம் சாயறாங்களோ அதுதான் வந்துட்டு வெற்றியாக வந்துட்டு நிர்ணயிக்கப்படுது, கரெக்டுங்களா?
ஆமா,
ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நார்மலாக இன்னைக்கு இருக்கிற மக்கள் இருக்கிறவங்க வந்து 30% பேர் ஓட்டு போடாமல் இருக்காங்க. அவங்களோட தாட் ப்ராசஸ் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதிருப்தியா இருக்கலாம். அதிருப்தி.
என்ன மாதிரியான அதிருப்தியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
யாருக்கு ஓட்டு போட்டும் எந்த பிரயோஜனமும் இல்லை, நம்ம யாருக்கு ஓட்டு போட்டாலும் எதுவும் நடக்க போறது இல்லை அப்படின்ற மாதிரி தோணும்.
ஓகே, இப்போ நான் ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது, சரியா? என் வாழ்க்கை வந்துட்டு நான் வேலைக்கு போ ஒரு கலோக்கியல் டெர்மினாலஜியில் சொல்லணும்னா, ராம ஆண்டாலும் கவலை இல்லை, ராவண ஆண்டாலும் கவலை இல்லை. என் பொழப்பு பார்க்குறதுக்கு நான் விடிஞ்சா நான் வந்துட்டு ஓடணும், ஓகேவா? யார் ஆண்டாலும் நான் பாடுபட்டதான் எனக்கு இதுதான் வந்துட்டு ஒருத்தரோட எண்ணமா இருக்குது, ஒரு சராசரி குடிமகனோட எண்ணமா இருக்குது. அதுதான் அவங்களோட I'm not participating in that politics. நான் வந்துட்டு தனிமைப்படுத்தப்படுகிறேன். ஓகே, இன்னைக்கு நான் இது பண்ணாலும் நான் வந்துட்டு விடிஞ்ச அணைச்சு ஓடணும். என்னோட இஎம்ஐ, என்னுடைய வாழ்வியல் சுமை, குடும்ப பொறுப்புகளுக்காக நான் ஓட வேண்டியதாக இருக்கு. சரி, அக்ரி டிஸ்அக்ரி, அது அவங்களோட இதோட அஜிடேஷன். ஸோ அந்த அஜிடேஷனுக்கு பீப்புளுக்கு நான் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கும் இல்லையா, குடியிருப்பு இருக்கு இல்லையா, அந்த குடியிருப்புல பொது பணம் வாங்க, ஐ மீன் காமன் ஃபண்டு வாங்குறாங்க இல்லையா, அந்த காமன் ஃபண்டு எதுக்காக வாங்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அந்த இடங்கள்ல வந்து ஏதாவது தேவைகள் ஏற்பட்டால் அங்க இருக்கிறவங்களுடைய மக்கள் நலனுக்காக, அந்த மக்களுடைய நலன் சார்ந்து.
இப்போ அந்த ஃபண்டை ஓகே, அதாவது ஒரு அந்த காமனுக்கு வாட்டர் சிவேஜ் கூட்டுறது ஏரியா, ஸோ அந்த மாதிரி காமன் ஆக்டிவிட்டிஸ் தான் இது பண்ணுவாங்க.
இப்போ ஒரு
நீங்க அந்த அந்த அப்பார்ட்மெண்ட் நீங்க குடியிருக்கீங்கன்னா உங்களோட இஎம்ஐ கட்டுவாங்களா? உங்க குடும்ப செலவுக்கு பணம் கொடுப்பாங்களா?
கண்டிப்பா கட்ட மாட்டாங்க சார். நம்மளோட வந்து ஒரு மெயின்டெனன்ஸ்க்கு பணம் வாங்குவாங்க.
அப்போ நாம் கட்டும், இப்போ நான் முன்னாடி சொன்னல அந்த கேள்வியை இப்போ நான் கனெக்ட் பண்றேன். நாம் கட்டும் வரிப்பணமானது ஓகே எனது சமுதாய அடிப்படை தேவைகளுக்காக நான் கட்டுறது, சரிங்களா? அந்த அந்த 30% வாக்கு செலுத்தாம அஜிடேஷன் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த வாக்காளர்களுக்கு நான் கூற விரும்புவது என்னவென்றால், நீங்க வந்துட்டு செலுத்துற வரி பணமானது ஒரு அடிப்படை தேவை, சமுதாய அடிப்படை தேவை, for the people, by the people, to the people, மக்களால் மக்களுக்காக மக்களை தேர்ந்தெடுக்கப்படுறது தான் அரசியல், கரெக்டுங்களா? அப்போ அந்த காமன் ஃபேக்டர்ல நான் பேசிக் அம்யூனிட்டிஸ் முழுசா இருக்கப்படலைங்கிறத நான் ஒத்துக்கிறேன், கரெக்டுங்களா? இப்போ என்ன கேள்வி, என்ன புரிதல் அவங்களுக்கு இருக்குன்னா, என்னோட வாழ்வாதாரம் உயரணும். நான் என்ன சொல்றேன், நீங்க கொடுக்குற வரி பணம் வந்துட்டு அந்த காமன் அம்யூனிட்டிஸ், லைக் நான் ஒரு ரோடு போடுறேன், அந்த காமன் அம்யூனிட்டிஸ் வந்து ரோடு போடுறேன் அப்படின்னா அந்த ரோட்ல கார்ல போறவங்களும் பயணிக்கலாம், சைக்கிளில் போறவங்களும் பயணிக்கலாம், நடந்து போறவங்களுக்கும் காமனா. அதுதான் வந்துட்டு குடியுரிமை ஜனநாயகம், கரெக்டுங்களா? நீங்க கார்ல போகணுமா, சைக்கிள்ல போகணுமா, நடந்து போகணுமாங்கிறதுக்கு நீங்க உங்க வாழ்வியல் தரத்தை வந்து உயர்த்திக்கணும். ஆனா அந்த ரோடு எல்லாருக்கும் போதும். கார்ல போற மட்டும் தான் அந்த ரோட்ல போகணும் அப்படிங்கிறது இல்லை, டாக்ஸ் கட்டுற மட்டும் தான் அந்த ரோடு போகணும் அப்படிங்கிறது இல்லை, வருமான வரி கட்டணும் தான் அந்த போகணும் இல்லை, எல்லாருக்கும் போதும். இதுதான் ஜனநாயகம். Do you agree disagree?
Yes sir.
So அப்போ அந்த 30% வாக்களிக்காம அதிருப்தியா இருக்கிறது வந்துட்டு அவங்களோட மனநிலை சரியா தவறு?
சரி,
அவர்களுடைய மனநிலை அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்படவில்லை, நான் ஓட்டு போட்டோம், ஏன்னா அதெல்லாம் கேட்க முடியவில்லை, அது சரியா இல்லை, சிங்கப்பூரால் இருக்கு, நான் போட்டும் அது கேட்க முடியல, அதனால நான் போடணும்னு நினைக்கிறேன், கரெக்டா? ஒருவேளை இப்போ நீங்க வந்துட்டு நீங்க அதை கேட்கலாம், அதை சரி செஞ்சு கொள்ளலாம் அப்படின்னா அது அந்த வாக்களிக்காதவர்களை திருப்திப்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா திருப்திப்படுத்தும் சார்,
ஓகே, அவங்களுக்கான ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணி கொடுக்கணும். இது வந்துட்டு ஒரு பார்ட்.
கொடுக்கும்.
ஓகே, இது அப்போ நான் என்ன சொல்றேன், நான் வந்துட்டு நான் சொல்றது எதுவுமே புதுமையான விஷயங்கள் கிடையாது, எல்லாரும் நாடறிந்த ஒரு விஷயங்கள். I'm just highlighting the points. எங்களோட திட்டத்துக்கு வரவே டிமாண்ட் இருக்கு அப்படின்னு தான் நான் வந்துட்டு இது பண்றேன். ஒரு ஆஸ் அ பிஸ்னஸ் மேனா நான் வந்துட்டு சொல்றேன். சமுதாய கருத்து புரட்சி உயர்த்த நாங்கள் இங்கே வரல. We are not reiterating the word, we are purely business people. Okay, so we are just highlighting having the demand for our scheme. Okay, so இந்த டிமாண்டை நீங்கள் வந்துட்டு ஒத்துக்கிறீங்க. ஓகே, நம்ம வந்து 30% ஓட்டு போடுறவங்களை வந்துட்டு நம்ம வந்துட்டு கிளியர் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் ஜனநாயக உரிமை வந்துட்டு இல்லை அப்படிங்கிறதும் நீங்கள் வந்துட்டு ஒத்துக்கிட்டீங்க, கரெக்டாக? You are not in the democratic field.
ஒத்துக்கிட்டேன் sir.
Okay, ஏமாற்றப்படுகிறது. அப்போ நீங்கள் பேசிக்காகவே வந்துட்டு பொலிட்டிஷியன்னாலே வந்துட்டு ஒரு கரப்டடுங்கிற இமேஜ் தான் வந்துட்டு இருக்கு. அரசியல் சாக்கடை அப்படிதான் பெரும்பான்மையினரோட இது இருக்கு. சினிமா ஆகட்டும் இதாகட்டும் அப்படிதான் சித்தரிக்கப்படுது. ஆமாவா இல்லையா?
நிச்சயமாக.
அப்போ அந்த பொலிட்டிஷியன் எங்கேருந்து நம்மில் ஒருவர் தான் வந்துட்டு அரசியல் தலைவராக மாறுறாங்க. பை பர்த் யாராவது வந்துட்டு பொலிட்டிஷியனாக இருக்காங்களா?
இல்லை சார்.
ஓகே, ஸோ நம்மளோட ஒன் ஆஃப் the நம்ம எதிர்த்து வீட்டுக்காரோ பக்கத்து இருக்காரோ அவர் தான் வந்துட்டு ஒரு வார்டு கவுன்சிலராக போய் நிற்கிறார். அவர் தான் நாளைக்கு ஒரு அடுத்த கட்டத்துக்கு போய் மாவட்ட செயலாளராக, வட்ட செயலாளராக, மாவட்ட செயலாளராக, ஒரு எம்எல்ஏ ஆகிறாரு, எம்பி ஆகிறாரு, அடுத்து வந்துட்டு சிஎம் ஆகிறாரு. கரெக்டுங்களா? தேவைப்பட்ட பிஎம் கூட ஆகிறாரு. உதாரணத்துக்கு நம்ம தலைவர் திரு மோடி அவர்கள் எடுத்து ஒரு டீ கடை சாதாரண சாய்வாலான்னு சொல்லுவாங்க அவர், கரெக்டா? ஸோ அவங்க இங்கிருந்து தான் போயிருக்கும்போது the moment they converted as a politician, we easily peg them as a corrupted. அவங்கள நம்ம பார்க்கும்போது இப்படி இப்படி கை காட்டும்போது மூன்று விரல் நம்மளை கை காட்டுது இல்லையா? Do you think everybody is perfect? Nobody is perfect.
No sir.
ஒரு ஹோட்டலுக்கு நீங்கள் போறீங்க, 200 ரூபா பில் வருது சார், வித்தவுட் பில்லுன்னா வந்துட்டு 150 ரூபா அப்படின்னு சொன்னால் சில பேர் ஹானஸ்டாக இருக்காங்க. நான் வந்துட்டு நான் எல்லாரையும் சொல்லுவேன், பெரும்பான்மையானவரோட காமன் மேன் மென்டாலிட்டி என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்? 150 ரூபா கொடுங்க பில்லு வேணான்னு சொல்லுவாங்க. இல்லை வந்துட்டு நான் அரசாங்கத்துக்கு வரி கட்ட நேர்மையாக இருக்கிறேன், நீங்கள் 200 ரூபா கொடுங்கன்னு சொல்லுவாங்க. எது உண்மையாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பில்லு வேண்டாங்கிற மாதிரி சொல்லுவாங்க சார்.
ஓகே, நான் ஹானஸ்டாக நான் ஒரு காமன் மேன், நான் வந்து 20 ரூபா போச்சுன்னா பரவாயில்ல அப்படின்னு தான் நான் கொடுப்பேன். நான் ஒரு காமன் மேனாக சொல்கிறேன். ஆஸ் அ காமன் மேனா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஆஸ் அ காமன் மேனா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? So we always அது தப்போட படத்தோட டைலாக், தப்போட சைஸ் சிறுசோ பெருசோலாம் இல்லை. ஓகே, அந்த இடத்துல நீ 20 ரூபா ஏமாத்தினாலும் ஏமாத்துறதா, ஒரு அரசியல் தலைவர் வந்து 2 கோடி ஏமாத்தினாலும் ஏமாத்துறதா, குற்றம் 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 ஒன்று தான் இல்லையா?
நிச்சயமாக, நிச்சயமா sir.
Okay, so that is what it is. நில நான் வந்து நிறைய சொல்லிட்டு போக முடியும் உதாரணங்கள், நிலம் வாங்குறதாகட்டும், ஓகே, டேக்ஸ் பேப்பர் கட்டுறதாகட்டும், எல்லாமே வந்துட்டு அந்த மாதிரி தான் போகுது. பேப்பர் வேல்யூ ஒன்று இருக்கும், ரியல் டைம் எக்ஸ்சேஞ்ச் ஒன்று இருக்கும். Because of நான் ஏன் அவ்வளோ தூரம் டேக்ஸ் பே பண்ணணும், ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அந்த டேக்ஸ் பண்ணிட்டு வரதுனால எனக்கான பெனிஃபிட்ஸ் வந்துட்டு குறையுது அப்படின்னு. எப்போ நான் கட்டுற வரிக்கு என்னோட அடிப்படை தேவைகள் முறையாக வந்துட்டு சேரப்படுதோ அப்போ நான் கொடுக்குற வரி வந்துட்டு எனக்கு வந்துட்டு உண்மையாக சேருதுன்னு அப்போ மக்களும் வந்துட்டு அந்த ஸ்பேஸ் வந்துட்டு கொடுப்பாங்க. நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த நிலை மாறும். இந்த 20 ரூபா நான் வந்து கொடுக்குறேன் because எனக்கு ஒரு குவாலிட்டியான சர்வீஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது. ஓகே, அந்த நிலையை உருவாக்குறது தான் எங்கள் மக்களுக்கு நண்பு திட்டம்.
நன்றி சார்.
ஓகே.